ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள்லாம் தொகுத்து ஒரு பெரிய புத்தகமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்ட் பார்ட்டா பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பகுதி 7 Part 7 அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்க முத முறையா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Subscribe பண்ணா மட்டும் போதுமா? உங்களை மாதிரி படிக்கக்கூடிய ஏராளமான நண்பர்கள் உங்களை சுத்தி இருப்பாங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, உங்களுடைய ரிலேட்டிவா இருப்பாங்க, உங்களுடைய சோசியல் கனெக்ட்ஸா இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஒரு அரசு பணியாளர்னா நமக்கு செம்ம மகிழ்ச்சி தானே. ஓகேங்க, கமெண்ட் எல்லாம் அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நான் படிச்ச ரிப்ளைங்கிறத உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். என்ன வந்து நீங்க ஊக்கப்படுத்தணும்னா அதெல்லாம் லைக்ஸ் மூலம் தெரியப்படுத்துங்க. ஓகே வாங்க நண்பர்களே, இன்னைக்கான வீடியோக்குள்ள நாம போயிருவோம். வார்த்தை பாருங்க, அப்ரிட்ஜ்மெண்ட். இதுக்கான அர்த்தம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு சுருக்கம் அப்படிங்கிற தமிழ் அர்த்தம் கொடுத்திருக்காங்க. அப்ரிட்ஜ்மெண்ட் சுருக்கம். இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. அப் ரிட்ஜ்மெண்ட் இப்படி பிரிச்சு பிரிச்சு பார்த்துக்குவோம். AB ab ridge RIDGE ment MENT abridgement அப்படிங்கிறத சேர்த்து பார்ப்போமா? AB RIDGE MENT abridgement சுருக்கம். AB RIDGE MENT. அடுத்த வார்த்தை பாருங்களேன், அப்ராட். அப்ராட் வெளிநாட்டிற்கு. வெளிநாட்டிற்கு நிறைய பேரு போக விருப்பப்படுற ஒரு நாடு அப்படின்னா என்னவா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ராட் அதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. AB ROAD அப் ராட். இப்படி பிரிச்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு எளிமையா இருக்கும் ஸ்பெல்லிங் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அப் ராட் AB ROAD வெளிநாட்டிற்கு அப்படிங்கிறது இதோட அர்த்தம். இந்த வார்த்தை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அசத்து போயிடுவீங்க. அப்ரோஜபிள் அப்படின்னா ஒழிக்கத்தக்க. அப்ரோஜபிள் ஒழிக்கத்தக்க. எதை ஒழிக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க அரசு அதிகாரி ஆனதுக்கு அப்புறம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. அப்ரோஜபிள் பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம். அப் ரோஜ் ஏபிள் அப்ரோஜபிள் அப்படின்னு சேர்த்து சொல்லலாம். அப் ஏபி ரோஜ் ROG able ABLE சேர்த்து பார்த்துருமா? அப்ரோஜபிள் ABROGABLE அப்ரோஜபிள் ஒழிக்கத்தக்க. எதை ஒழிப்பீங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க.
அடுத்த வார்த்தையை பாருங்களேன். ஆப்ரோகேட், வழக்கொழிய செய். அப்ரோகேட் அப்படின்னு என்னது? வழக்கொழிய செய். எந்த வழக்கத்தை ஒழிய செய்யலாம்? சரி, இதோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? ஆப்ரோகேட். இப்படி பிரிச்சு பார்த்தீங்கன்னா செமையா இருக்குங்க. ABRO அப்ரோ, gate GATE, abrogate. ABROGATE, வழக்கொழிய செய். எதை ஒழிப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருங்க கமெண்ட்ல. அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா? அப்ரோகேட்டர், கழிப்பவர் அல்லது முடிப்பவர். அப்ரோகேட்டர், கழிப்பவர் அல்லது முடிப்பவர். இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. அப்ரோகேட்டர் அப்படின்னு ஈஸியா பிரிச்சு பார்ப்போம். ABRO GATER gator, abrogator. ABROGATER. ஓகேங்க, அடுத்த வார்த்தை வருமா? இந்த வார்த்தையை பாருங்களேன். அப்ரகேஷன், தவிர்த்தல், தவிர்ப்பு, சிதைத்தல். தவிர்த்தல், தவிர்ப்பு, சிதைத்தல், இதுதான் இதுக்கான அர்த்தம். அப்ரகேஷன் ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. Abrogation, ABROGATION, abrogation. ABRO abrogation, GATION. அர்த்தம் என்ன சொல்லிருக்காங்க அப்ரகேஷனுக்கு? தவிர்த்தல், தவிர்ப்பு, சிதைத்தல். இந்த வார்த்தையை பாருங்களேன். Abrogation of agreement. Abrogation of agreement. இதோடைய அர்த்தம் உடன்பாட்டை தீர்த்தல், உடன்பாட்டை தீர்த்தல். அப்ரகேஷன் ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். ABRO abrogation, GATION abrogation, ABROGATION of OF உங்களுக்கு தெரிஞ்சதா? அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் எப்படி பிரிப்போம்? AGREE agreement, MENT agreement, AGREEMENT, abrogation of agreement, உடன்பாட்டை தீர்த்தல். அப்ரப்ட், திடுமென. அப்ரப்ட், திடுமென. ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். Abrupt, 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 திடுமென, abrupt. Abrupt changes, உடனடி மாற்றங்கள். அப்ரப்ட் சேஞ்சஸ், உடனடி மாற்றங்கள். Abrupt, ABRUPT, abrupt changes, CHANGES, abrupt changes, உடனடி மாற்றங்கள். வார்த்தையை பாருங்க. அப்ரப்டியோ பிளசண்டா. அப்ரப்டியோ பிளசண்டா தொப்புள் கொடி விலகல். தொப்புள் கொடி விலகல். அப்ரப்டியோ இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம். AB ab rup RUP TO TIO abruptio ABRUPTIO placenta. இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம். PLACENTA placenta. PLA placen CEN டா TA placenta. PLACENTA abruptio placenta தொப்புள் கொடி விலகல். அப்ரப்ஷன் முறிதல். அப்ரப்ஷன் முறிதல். ஸ்பெல்லிங் பார்ப்போம். அப் ரப் ஷன் AB ab rup RUP ஷன் TION abruption. ABRUPTION அப்ரப்ஷன்னா முறிதல். அப்ரப்ட்லி திடுமென்று. அப்ரப்ட்லி திடுமென்று. அப்ரப்ட்லி அதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. ABRUPTLY abruptly. Abruptly. ABRUPTLY அப்ரப்ட்லினா திடுமென்று. இந்த வார்த்தையை பாருங்க. சின்ன வயசுல அதிகமா நம்ம கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை தான். ஆனா ஆங்கிலத்துல சொன்னா நமக்கு புரியாது. ஆப்சஸ் சீழ்கட்டி. ஆப்சஸ் சீழ்கட்டி. ஆப்சஸோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? ABSCESS abscess. ABSCESS அப்சஸ்னா சீழ்கட்டி. அடுத்தடுத்து வரக்கூடிய வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த வார்த்தையை பாருங்க. அப்சிசா கிடையச்சு தூரம். அப்சிசா கிடையச்சு தூரம். இதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம். அப்ஸ் சிஸ் சா அப்படி பார்ப்போம். ABS ups sis CIS சா SA abscissa. ABSCISSA அப்சிசானா கிடையச்சு தூரம். அப்சிஷன் உதிர்தல். அப்சிஷன் உதிர்தல். அப்சிஷனோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோம் வாங்க. ABSCISSION abscission. ABSCISSION S I O N. அப்சிஷன்னா உதிர்தல். அப்சிஷன் உதிர்தல். அப்சிஷன் உதிர்தல். ஸ்பெல்லிங்க திரும்ப ஒரு வாட்டி பார்த்துக்கங்க. A B S C I S S I O N abscission உதிர்தல். அப்சிஷன் ஜோன் உதிரும் பகுதி. அப்சிஷன் ஜோன் உதிரும் பகுதி. ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. Abscission A B S C I S S I O N abscission zone Z O N zone Z O N abscission zone அப்படின்னா என்னங்க? உதிரும் பகுதி. ஸ்பெல்லிங் இன்னொரு வாட்டி பார்த்துருவோமா? A B S C I S S I O N zone Z O N E abscission zone உதிரும் பகுதி. அப்ஸ்காண்ட் தலைமறைவாகு அல்லது பதுங்கு. அப்ஸ்காண்ட் தலைமறைவாகு அல்லது பதுங்கு. அப்ஸ்காண்டோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. A B S C O N D abscond. A B S C O N D abscond அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைமறைவாக அல்லது பதுங்கு. அப்ஸ்காண்டர் தலைமறைவானவர் அல்லது பதுங்கியவர். அப்ஸ்காண்டர் தலைமறைவானவர் அல்லது பதுங்கியவர். அப்ஸ்காண்டரோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. A B S C O N D E R absconder. A B S C O N D E R absconder தலைமறைவானவர் அல்லது பதுங்கியவர். அப்ஸ்காண்டிங் பதுங்கிய. அப்ஸ்காண்டிங் பதுங்கிய. அப்ஸ்காண்டிங்கோட ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. A B S C O N D I N G absconding. Absconding A B S C O N D I N G அப்ஸ்காண்டிங்னா பதுங்கிய. அப்ஸ்காண்டிங் கல்பிரிட் தலைமறைவு குற்றவாளி. அப்ஸ்காண்டிங் கல்பிரிட் தலைமறைவு குற்றவாளி. Absconding spelling A B S C O N D I N G absconding. A B S C O N D I N G absconding. Culprit culprit C U L culprit P R I T culprit C U L P R I T absconding கல்பிரிட்னா தலைமறைவு குற்றவாளி. ஆப்சன்ஸ் இல்லாதிருத்தல், வருகை தராதிருத்தல். ஆப்சன்ஸ் இல்லாதிருத்தல், வருகை தராதிருத்தல். ஆப்சன்ஸோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோம் வாங்க. Absence absence A B ab sense S E N C E, absence. Absence. A B S E N C E, absence. இல்லாதிருத்தல் அல்லது வருகை தராதிருத்தல் ஆப்சன்ஸ்னா. ஆப்சன்ட் இராத, வருகை தராமை. இராத, வருகை தராமை. ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். A B S E N T, absent. A B S E N T, absent. இராத, வருகை தராமை. ஆப்சன்டி வராதவர். ஆப்சன்டி வராதவர். ஆப்சன்டியோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். A B S E N T E E, absentee. A B S E N T E E, absentee வராதவர். Absentee landlord. Absentee landlord இடத்தில் இல்லாத நில உரிமையாளர், செல்லாத நிலக்கிழார், வருகை தராத நிலக்கிழார். இத்தனை வார்த்தை இருக்குங்க இந்த ஆப்சன்டி லேண்ட்லார்டு அப்படிங்கிறதுக்கு. ஆப்சன்டி லேண்ட்லார்டுக்கு எத்தனை வார்த்தை பார்த்துக்குங்க. இடத்தில் இல்லாத உரிமையாளர், செல்லாத நிலக்கிழார், வருகை தராத நிலக்கிழார். இந்த ஆப்சன்டி லேண்ட்லார்டு இதோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோம். ஆப்சன்டி ஆல்ரெடி பார்த்ததுதான். A B S E N T E E, absentee. Land L A N D, lord L O R D, absentee landlord இடத்தில்லாத நில உரிமையாளர், செல்லாத நிலக்கிழார், வருகை தராத நிலக்கிழார். ஆப்சன்டி ஸ்டேட்மெண்ட் வராதோர் அறிக்கை. ஆப்சன்டி ஸ்டேட்மெண்ட் வராதோர் அறிக்கை. Absentee spelling A B S E N T E E, absentee. Statement S T A T E M E N T. இத ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். S T A T E state, ment M E N T, statement S T A T E M E N T. Absentee A B S E N T E E, absentee statement வராதோர் அறிக்கை. வராதோர் அறிக்கை.
ஓகே நண்பர்களே, இத்தோட நம்ம வந்து இன்றைய வீடியோல எண்டு, அதாவது நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் பொறுமையா இருந்து இந்த வீடியோவை நீங்க வந்து வாட்ச் பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஸ்லைட் ஷோ மூலமா இந்த வீடியோ பிரசன்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் நீங்க நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க, இதுதான் உங்களுடைய முதல் வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா நம்ம சேனலுக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க. நிறைய கண்டென்ட் நம்ம சேனலுக்குள்ள கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையும் பார்த்து நல்லா சூப்பரா படிச்சு செமையா தயாராயிட்டே இருங்க. அரசு வேலைங்கிறது ஒவ்வொருத்தரோட கனவுங்க. அதை நிறைவாக்குறது அப்படிங்கிறது உங்களுடைய பயிற்சி மற்றும் முயற்சியில தாங்க இருக்கு. நம்ம இன்னொரு புத்தம் புதிய வீடியோல திரும்பவும் வந்து சந்திப்போங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நண்பன் Prasad Arun. மறந்துடாம like, share, comment and subscribe பண்ணிருங்க. பாய்.